சென்னை அண்ணா நகரில் தொழில் போட்டி காரணமாக அழகு நிலையத்திற்குள் புகுந்து தாக்குதல் நடத்திய மற்றொரு கடை உரிமையாளர் உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை அண்ணா நகரைச் சேர்ந்த லோகேஷ் என்பவர் அப்பகுதியில் அழகு நிலையம் ஒன்றை நடத்தி வருகிறார். இவர் குறைந்த கட்டணம் நிர்ணயித்துள்ளதால் பல்வேறு நபர்களிடம் இருந்து அழுத்தம் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மற்றொரு பகுதியில் அழகு நிலையம் வைத்துள்ள ஷாம்குமார் என்பவர் லோகேஷின் கடைக்கு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றியதால் லோகேஷ் மற்றும் அவரது மனைவியை தாக்கியுள்ளனர். அவர்கள் காயமடைந்ததால் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இது குறித்து ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் தாக்குதலில் ஈடுபட்ட ஷாம்குமார் மற்றும் அவரது கூட்டாளியை கைது செய்தனர். மற்ற மூன்று பேரை தேடி வருகின்றனர். இந்நிலையில் தாக்குதல் நடத்தும் காட்சிகள் வெளியாகியுள்ளது.
நீங்க கூடிய எதுக்கு பயப்படுறீங்க?
எதுக்கு பயப்படுற நீ? என்ன பயப்படுற? யார் யார் பேசுற? நீ தானே வந்த கிளைண்ட் இங்க எப்படி பாரு? சுத்தி வந்து சீக்கிரம் கொண்டு வா, போ. வந்து ஏய் ஏய் இங்க உட்காருடா. எவனா சொல்றான்?
ஏய், நீ யாரு என் இடத்துல வந்து உட்கார்றதுக்கு?
ஏய், என் கூட வந்து நீ பேசுவ?
யார் உன் முன்னாடி யார் பேசுறா?
ஆ? Fraud, fraud is fraud is யாருக்கு?
யார் கேட்டா? அவன் கேளு.
நீ யாரு?
கல்லூரிக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலவு செய்ததை பெற்றோர் கண்டித்ததால் மாணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி பகுதியைச் சேர்ந்த மாணவர் கதிரவன் சென்னை தாம்பரத்தில் விடுதியில் தங்கி போரூர் உள்ள தனியார் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். அவரது பெற்றோர் ஐம்பதாயிரம் ரூபாயை கல்வி கட்டணம் செலுத்துவதற்காக கதிரவனின் வங்கிக் கணக்கிற்கு அனுப்பியுள்ளனர். ஆனால் பதினைந்தாயிரம் ரூபாயை மட்டுமே செலுத்திய கதிரவன் எஞ்சிய முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை செலவு செய்ததாக தெரிகிறது. கல்வி கட்டணம் குறித்து கல்லூரி நிர்வாகம் கேள்வி எழுப்பிய போது போலியாக பெற்றோரை ஏற்பாடு செய்து கதிரவன் பேச வைத்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த கல்லூரி நிர்வாகம் கதிரவனின் நிஜ பெற்றோருக்கு தகவல் தெரிவித்துள்ளது. அதிர்ச்சி அடைந்த கதிரவனின் பெற்றோர் போனிலேயே அவரை கண்டித்ததாக தெரிகிறது. இந்நிலையில் மேற்கு மாம்பலத்திற்கு வந்த கதிரவன் அங்குள்ள விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளார். பின்னர் தமது நண்பர்களுக்கு போன் மூலம் தகவல் அளித்துவிட்டு விடுதி அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். போலீசார் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
ட்ரெண்ட உங்க ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. யூடியூப்ல ஒரு கோடி சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட உங்கள் தந்தி டிவியோட இணைந்திருங்க.